ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பை பார்த்து நிறைய பேர் தவறுதலாக நினைக்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு விஷம் உள்ள பாம்பு, ரொம்ப ஆபத்தான பாம்பு அப்படின்னு நினச்சிருவாங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா இது வந்து ஒரு நான் venomous snakes. இந்த பாம்போட பேர் என்னென்னா Streaked Kukri Snake. தமிழில் பார்த்தீங்கன்னா ஓலை பாம்புன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இது வந்து ஒரு நான் venomous snakes. இந்த பாம்புங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெனம் வராது, வெனம் டீத்தும் வராது. ஹியூமனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத பாம்பு. ஆனால் நிறைய பேர் தவறுதலாக இது வந்து விஷ பாம்பு அப்படின்னு நினச்சிருவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சுருட்டு விரியன், கட்டு விரியன் இப்படிலாம் நினச்சிருவாங்க. இன்னொன்று சில பேர் பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு குட்டின்னு கூட நினச்சிருவாங்க. எதுக்கு இதை போயிட்டு நாகப்பாம்பு குட்டின்னு நினைக்கிறாங்கன்னா, நாகப்பாம்புக்கு பார்த்தீங்கன்னா தலையில் கோடு கோடாக இருக்கிறதால நாமம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்களும் குட்டி குட்டி கோடு இருக்கிறதால நாகப்பாம்பு குட்டி அப்படின்னு நினச்சிருவாங்க. இது மாதிரி பாம்புங்க எதனா வந்தாலே அதை அடித்து கொண்டு வர்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்புங்க எல்லாம் நிறைய அழிஞ்சே போயிடுச்சு, இப்போலாம் பார்க்கவே முடியல. இந்த மாதிரி எந்த ஒரு பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாலும் அதை பிடிக்கும் அடிக்கும் ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் நியர்பை இருக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணுங்கள். அங்கே இருக்கவங்க வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்க பாம்பை பிடிச்சி எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற இடத்துல ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்புங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னு நினச்சி இதை பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டு காட்டுக்குள்ளே விட்டாலும் இறந்து போய்டும். இது அங்கே நம்ம ரெஸ்க்யூ பண்ணுறோமோ அங்கேருந்து நியர்பை லொக்கேஷனில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாம்புங்க எல்லாமே நம்ம ரிலீஸ் பண்ணணும். இந்த பாம்பை பார்த்தீங்கன்னா நியர்பை லொக்கேஷனில் நம்ம ரிலீஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இந்த பாம்பை பார்த்துருக்கீங்க, உங்கள் ஊரில் இந்த பாம்போட பேர் என்ன சொல்லுவாங்கன்றது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பாம்புங்களை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வில்லேஜ் சைடில் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ சந்திக்கலாம். பை.